வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
இன்றைய பெண்கள் செய்யக்கூடிய சில தவறுகளை தான் நான் இன்னைக்கு கேள்வியா எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் சில பேர் திருமாங்கல்யம் அணியறதில்லை. அதே மாதிரி திருமணமான பெண்கள் மெட்டி அணிவதில்லை. அதே போன்று உச்சி வகுட்டில் குங்குமம் வைக்காம இருக்காங்க. ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் இது எல்லாமே தொன்று தொற்று பாரம்பரியமா கணவருக்காக சுமங்கலி பாக்கியத்திற்காக கணவருக்காகவும் சுமங்கலி பாக்கியம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக செய்த ஒரு நல்ல விஷயங்கள். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல பெண்கள் இதை தவிர்ப்பதற்கான காரணம் என்ன, இதை எப்படி சரி செய்து கொள்வது, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ரொம்ப ஆழமான கேள்வி, அறிவான கேள்வி, தேவையான கேள்வி, காலத்துக்கான கேள்வி. இந்த நாலு விஷயம் சேர்த்து ஒரு கேள்வியாக கேட்டிருக்கீங்க. இந்த கேள்விக்கு நன்றி. குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திப்போம். ஆசீர்வாதம். முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, இப்போ இருக்கிற நடைமுறை வாழ்க்கை, இதற்கு என்ன பிரிவுகள், என்ன வித்தியாசம் அப்படின்ற விஷயத்தில் என்ன தவறுகள் நடக்கு, இந்த தவறுகளால் என்ன நமக்கு எதிர்மறையான விஷயங்கள் வரும், இது சமுதாயத்துக்கு தேவையான கேள்வி, ஆன்மீகத்துக்கு தேவையான கேள்வி, வாழ்க்கைக்கு தேவையான கேள்வி, நம்ம சனாதன தர்மத்திற்கு தேவையான கேள்வி. இவ்வளோ ஆழமாக இருக்குது. மாங்கல்யம் அந்த காலத்துலலாம் மஞ்சள் கயிற்றுல கட்டியிருந்தாங்க. அந்த மஞ்சள் கயிற்றுல இப்போ கட்டுறதில்லை. அப்படி கட்டினாலும் கழட்டி வச்சிடுறாங்க. ரெண்டாவது, மங்கள சின்னங்கள், நெத்தியில் குங்குமம் வைக்கலெல்லாம் கேட்டாங்க. உண்மையிலே இதெல்லாம் பாரம்பரியமானதா, நம்பிக்கையானதா, எல்லாம் தேவையானதா அப்படின்னு கேட்டால் இது அத்தனையும் விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள். இது இதனால் வந்து பாதிப்பு இல்லைன்னு நினச்சிங்கன்னா அது அறியாமை. ஏன்னா நம்ம தாத்தா பாட்டிகள் பெரிய வேதாந்திகள் அல்ல. நம்ம தாத்தா பாட்டிகள் ராமாயண மகாபாரத கரைச்சி குடித்தவங்க இல்லை. நம்ம தாத்தா பாட்டிகள் அப்படி இப்படி எடுத்துகிட்டே போனால் ஏதோ ஒரு முக்கியமான அனுபவத்தை உணர்ந்தவர்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. இது ஒவ்வொருத்தரும் நம்ம தெரிஞ்சுக்கணும். படித்தவர்கள் முதல் பாமரர்கள் வரை, பட்டம் பெற்றவர்கள் பெரிய அதிகாரியாக இருக்கிற வரைக்கும், ஏழைகள் முதல்ல பெரிய லட்சாதிபதிகளாக இருக்கிற வரைக்கும் பெண்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள்னா இத்தனையும் அனுபவ ரீதியாக அனுபவித்து அதனால் பாதிப்புகள் பெற்று நமக்கு முதிர்ந்த விஷயங்கள் நமக்கு கொடுத்தது தான் இந்த அறிவுகள். மாங்கல்யம் அப்படின்னா இது ஒரு மங்கள பொருளாக இருக்கட்டும், இது கழுத்தில் தான் இருக்கணுமா அப்படிலாம் ஆராய்ச்சி. இதை கழட்டி வச்சா என்ன ஆகிடும், நான் குங்குமம் வைக்கலன்னா என்ன ஆகும், அந்த வடுகில் பொக்கு பொட்டு வைக்கலாம் என்ன ஆகும்? இப்போ மாங்கல்ய சரடே இல்லையே, எல்லாமே த த தங்க த சரடில் போயிட்டுருக்கே அப்படின்னா, காலங்கள் மாறலாம், அதற்கான அளவுகள் மாறலாம், ஆனால் வாழ்க்கையில் சில ரகசியங்கள் இப்படி தான் இருக்கும். கற்புன்றமே ஒரு வாசி. நீங்கள் சொல்கிறீங்க மாங்கல்யம் தாலியில் இருந்தால் தான் கணவனுக்கா, இதை கழட்டி வச்சுட்டா கணவன் இறந்துருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கற்புன்றது என்ன? அதுக்கு என்ன அடையாளம் இருக்குது? அது என்ன மறைவு பொருள் இருக்குது? எல்லாமே உள்ளத்தால் உணர்வால் ரகசியமாக பதிக்கப்பட்ட விஷயத்துக்கு ஒரு விஷயந்தான் கற்பு. நான் ஒழுக்கமானவள், இந்த கற்புன்னா இப்படி தான் இருக்கணும். என் கணவனுக்கு மட்டும்தான் என்னுடைய உணர்வுகள், என் கணவனுக்கு மட்டும்தான் இந்த உணர்ச்சிகள் நான் பகிர்ந்துன்றது பேர் தான் கற்பு. ஒழுக்கம் என்பது வேறு. அப்போ அந்த கற்புன்ற ஒரு போர்வைக்குள்ளே அடங்கி இருக்கிற விஷயத்தை காப்பாற்றுறவ நிச்சயமாக கண்ணியமான பெண்ணாக தானே இருப்பா. இன்னைக்கு கல்வி, கலைகள், பட்டங்கள், பதவிகளால் ஏதோ சீர்கெட்டு போயிட்டு இருக்கணும்னா நிச்சயமாக அத்தனை பேரும் போலைங்க. ஏதோ ஒரு பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் இருக்கும். அது அறியாமையாக இருக்கலாம், அல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையாக இருக்கலாம், அப்படி அறிவை திணித்து போதிக்கப்பட்ட உணர்வால் இருக்கலாமே தவிர உண்மையிலே இந்த கற்புக்கே இவ்வளவு விஷயம் இருக்கிறப்போ இந்த கற்புக்குள்ளே இருக்கிற அடையாளமான இந்த மாங்கல்யத்துக்கு நிச்சயமான பெரிய அர்த்தங்கள் இருக்குது. ஏன் திருமாங்கல்யம்ன்றாங்க? மாங்கல்யம் சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் திருமாங்கல்யம்? திரு எங்கே சேருதோ அது சிறப்புக்குரியது. சிறப்புக்குரியது ஏன் வரல? ஏன் பள்ளிக்கூடம் இருக்கிறப்ப அந்த மாங்கல்யத்தை ஏன் கட்டிக்கிறது? ஒரு கன்னித்தன்மை அடையும் போது அந்த ப ஒரு பெண் ப புஷ்பவதி ஆகும்போது அந்த மாங்கல்யத்தை கட்டிக்கிறது. வாழ்க்கை எங்கே ஆரம்பிக்குதோ, வாழ்க்கை துணை எங்கே ஆரம்பிக்குதோ அதற்கான அடையாளம் அது. அந்த வாழ்க்கை தொலைக்கான வாழ்க்கைக்கான காவல் அது. அது ஒரு வேலின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இந்த வேலி எங்கே தகர்க்கப்படுதுன்னா, இந்த பெண்களுக்கான நம்பி நம்பிக்கைத்தன்மை எங்கே அற்று போகிறதோ அது அங்கு தகர்க்கப்படுகிறது. வாழ்க்கையின் தரம் எங்கே புரியலையோ அங்கே தகர்க்கப்படுகிறது. அதற்கான முக்கியத்துவம் நமக்கு புரியலையோ அங்கே தகர்க்கப்படுகிறது. இதனால் என்ன வாழ்க்கை அப்படி கிடைச்சிருன்னா நிச்சயமாக நம்முடைய பிந்தைய சமுதாயம் சீரழிக்கப்படும். நம்முடைய வாரிசுகள் வழி தவறி போவாங்க, சீர்குலைந்து போகும், ஒழுக்கம் தரிகட்டு போகும், ஒருவனுக்கு ஒருத்தின்றது தாங்க நிலை மாறிடும். இப்படிப்பட்ட பிறண்டு போன நல்ல கேள்வி கேட்டீங்க. கொஞ்சம் ஆழமாக சொல்லணும்னா, இப்போல்லாம் நியூஸில் நம்ம பார்க்குறோம், மனைவிகளை மாற்றி காமத்துக்காக சில விஷயங்கள் நடக்கிறது, பேப்பரில் வருது, நியூஸில் பார்க்குறோம். இதெல்லாம் எங்கே வருதுன்னா, இந்த தற்காப்புன்ற மாங்கல்யம், அதனுடைய மகிமை, அதனுடைய சிறப்பு தெரியாத தன்மை சில குடும்பங்களால் வரக்கூடிய நெறிகட்ட வாழ்க்கை தானே தவிர, வேற எங்கேருந்து வரல. எங்கேருந்து வருது? மறைவான மாங்கல்யம், மங்கள பொருளாக கருதப்பட்ட மாங்கல்யம், மங்கள சின்னமாக இருக்கக்கூடிய அந்த குங்குமம், இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கல, இதற்கெல்லாம் வழி தெரியல, அதற்கான ஆழம் தெரியாதப்ப தான் வழி மாறி சிதைந்து மாற்று வாழ்க்கை வாழும்போது அது ஒழுங்கினமற்ற வாழ்க்கையாக, தரம் கெட்ட வாழ்க்கையாக, நம்ம சந்ததிகளுக்கு புது வா பொலியை கொடுக்காத வாழ்க்கையாக அது போயிட்டுருக்கு. நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த கேள்வி கேட்டீங்களே, உங்களுக்கு ஒரு சரியான பதில் சொல்கிறேங்க. இதெல்லாம் எங்கே நடக்குன்னா, நம்ம ஒரு கோடி மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு பத்து விஷயத்தில் நடக்கிறத நீங்கள் கேள்வியாக கேட்டுட்டீங்க. நிச்சயமாக இல்லை அப்படின்னு என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். கடல் கடந்து உலக நாடுகளில் பட்டங்கள், பதவிகள், செல்வங்கள் வயர்ந்து வளர்ந்து இருக்கிற பெண்களை பார்த்தீங்கன்னா அந்த மாங்கல்யத்துக்கு வெளிநாட்டில் கிடைக்கிற மரியாதை இருக்க நான் கண்ணில் பார்த்துருக்கிறேன், காதில் கேட்டிருக்கிறேன். அதோடைய சிறப்பு என்னன்னு நமக்கு தெரியுங்க, நம்ம பெண்களுக்கு புரியுங்க. தாய் தந்தையை விட்டு உறவுகளை விட்டு அங்கே தாண்டி போயிருக்கிற பெண்கள் வாழ்க்கையில் போய் பாருங்க, அந்த மாங்கல்யம் இன்னையும் மதிக்கப்படுது, அது பூசிக்கப்படுது, அது திருவிழா கொண்டாடுறாங்க. எனக்கு தெரிந்த குடும்பங்கள் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாங்கல்யத்தை வரலட்சுமி விரதம், வைபவலட்சுமி விரதங்கள் செய்து ஒவ்வொரு பூஜைகள் அந்த அங்கே இருக்கிற இந்திய தாய்மார்கள் ஒன்று கூடி அந்த மஞ்சள் குங்குமத்தை பரிமாறிக்கிற விஷயங்கள், அந்த குங்குமத்துக்கு கொடுக்குற மரியாதை, அந்த மஞ்சளுக்கு கொடுக்குற மரியாதை, அந்த மாங்கல்யத்துக்கு கொடுக்குற இன்னும் மாறலை, வாழுது, வாழ்ந்து கொண்டு இருக்குது. இன்னும் ஆயிரம் வருஷங்கள் போனாலும் வாழும். ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் செய்கிற விஷயம் நீங்கள் கேள்வியாக கேட்டீங்க, இந்த கேள்வி தேவை. ஏன்னா இனிமேல் தடுமாறாத குடும்பத்துக்கு அது தேவை, இனிமேல் வழிபலன்று தடுமாறி போகிற வாழ்க்கைக்கு இது தேவை என்ற நிச்சயமாக பெண்களுக்கு அந்த மாங்கல்யம் அவ்வளோ முக்கியதுங்க. அது நெஞ்சில தான் இருக்கணும், அது கழட்டி வைக்கக்கூடாது. எப்போ கழட்டி வைக்கப்படுதோ அது கணவனை இழந்ததுக்கு, அமங்கலத்துக்கு சமமானது. அதை புரிஞ்சா அந்த ஒரு நிமிடம் அதை காப்போம் நாம. அந்த ஒரு நிமிடம் அதை கழட்டி வைக்கிறதுக்கு மனசு பதமாறும். திரைப்படத்தெல்லாம் பார்க்குறோமே, மாங்கல்யத்தை அப்படி தொடும்போது பதறுவாங்கள பெண்கள், அது அவ்வளோ உணர்வுக்கு அடமையானது, அந்த உணர்ச்சிகளுக்கு உட்பட்டது, நம்முடைய சத்தியத்துக்கு உட்பட்டது, நமக்கு காவலுக்கு உட்பட்டது, நம்ம சனாதன தர்மத்துக்கு உட்பட்டது. அதனால் எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயம் உண்மையில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்கள் கேட்ட கேள்வி உண்மை. அந்த கேள்விகள்லாம் விட என்னென்னா, அது எந்த அளவுக்கு கண்ணியமாக அதை பா காப்பாற்றுறோமோ நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வம்சம், நம்முடைய வழிகள், எதிர்காலம் அதில் அடங்கியிருக்கு. நம்முடைய நம்பிக்கை அதில் புதஞ்சிருக்கு, நம்முடைய தெய்வ நம்பிக்கை புதஞ்சிருக்கு, நம்முடைய கணவன் மனைவி என்ற ஒற்றுமை அதில் புதஞ்சிருக்கு. அதிலிருந்து தளர்ந்துட்டோம்னா நிச்சயமே எதிர்கால வாழ்க்கை, அந்த வம்சம் சின்னாபின்னமாகன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை பூஜித்து அதை காப்பாற்றுற வாழ்க்கை நிச்சயமாக நான் இந்த வாழ்க்கையில் இப்போ கஷ்டப்பட்டு இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய எதிர்காலத்தில் என்னுடைய மகள், என்னுடைய மருமகள், என்னுடைய வாழ்க்கை சீர்பெறுன்ற நம்பிக்கை அதில் இருக்கும். அந்த வாழ்க்கை நிச்சயமாக இன்னும் நூறு வருடத்தில் பிரகாசிக்கும், தொடர்ந்து வரும். மங்களங்கள் நிலைச்சிருக்கும், வாழ்க்கை செழிப்புகள் நிலைச்சிருக்கும். எப்போ சில வழி வழிகளிலிருந்து நம்ம தடுமாறுறோமோ நம்முடைய வம்சம் தடுமாறிவிடும். ஏன் இத்தனை பெரிய அசம்பாவிதங்கள், இத்தனை பெரிய ஆக்சிடென்ட்லாம் நடக்குதுன்னா, ஏதோ ஒரு நிமிஷத்தில் நம்ம தடுமாறுற அந்த சத்திய தர்மங்கள் நம்ம சனாதனம் மாறுறதால தான் இந்த பேரழிவுகள் நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். என்ன நடந்தது? ஒரே நிமிஷத்தில் இத்தனை குடும்பம் அப்படி போயிட்டாங்களே, ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒரு குடும்பமே போயிடுச்சுன்னா எங்கேயோ அந்த வாழ்க்கையில் நம்ம பெண்கள் அந்த மாங்கல்யத்துக்கு ஏதோ ஒரு தவறு செய்திருக்கா, அது உள்ளுணர்வு அவங்களுக்கு தெரியும், அது வெளிச்சத்துக்கு வராது. ஆனால் அந்த தவறுகளால் இந்த பிழைகளை, இந்த தண்டனைகளை நாம் அனுபவிக்கிறோம். தவறுகள் எல்லாரும் செய்கிறோம், சிறைக்கு எல்லாரும் போகிறோம், கோர்ட்டுக்கு எத்தனை பேரும் போகிறோம். ஆனால் பெரிய அசம்பாவிதம் நடக்குது. எப்படி வாழ்க்கை வம்சமே இல்லாத தறிகட்டு போகுது, ஒரே பிள்ளை இருந்தான் செத்து போயிட்டான்றமே. ஏன்னா அந்த மாங்கல்யத்தில் அந்த ரகசியத்தை காப்பாற்றாத, அந்த தெய்வீகத்தன்மையை நம்ம மதிக்காத விஷயத்தால் அந்த அதிர்வுகள் இத்தனை விஷயத்தை நம்ம கொடுக்குதுன்றதை நம்ம நிச்சயமாக எண்ணி பார்க்கணும். அப்படி ஒரு நிமிஷம் எண்ணி பார்க்குறப்போ இனிமேல் இந்த தவறுகள் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடாதுன்ற எண்ணம் நமக்கு வரும். அப்படி எண்ணம் வந்துடுச்சுன்னா, அதற்கான முக்கியம் நமக்கு கிடைச்சதுன்னா, அதற்கான முகத்துவம் நமக்கு கிடை மகத்துவம் நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்முடைய வம்சங்கள், வாரிசுகள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இத்தனை விஷயம் நானாவோ இல்லை இந்த சமுதாயமும் சொல்லலை, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, தாத்தாக்கு தாத்தா எண்ணிக்கிட்டு தொட்ட தொட முடியாத விஷயங்கள். சாஸ்திரத்தை இருபத்தோரு தலைமுறைன்னு சொல்லுவேன். நம்முடைய மூணு தலைமுறையை நம்ம ஞாபகத்துக்கு வச்சுக்க முடியல. எங்கள் அப்பாவை எனக்கு தெரியும், எங்கள் தாத்தாவை தெரியும், பெரிய தாத்தாவை தெரியல. ஆனால் நம்ம சாஸ்திரங்கள் இருபத்தோரு தலைமுறையை சுட்டி காட்டிருக்குன்னா அந்த இருபத்தோரு தலைமுறையாக சொல்ல தத்துவங்கள், சாஸ்திரங்கள், கட்டுப்பாடுகள் சத்தியமானது. அதை கண்டுபிடிச்சோம்னா இன்னொரு தலைமுறை, இருபத்தோரு தலைமுறை தொடரும், அந்த வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். இந்த உணர்வுபூர்வமான விஷயம் இது, ஏதோ வார்த்தை அல்ல. இதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக மங்களங்களும் செல்வங்களும் வெற்றிகளும் வாழ்க்கையில் குவியும். நம்ம வம்சங்கள் விரிவடையும், உசந்து நிற்கும், கௌரவமாக இருக்கும். நிச்சயமாக அடாத பழியும் தீராத விஷயங்களும் நம்மளுக்கு வந்து சேராது. அந்த தெய்வம் நம்மளை காக்கும். இது இந்த தெய்வம்ன்றது தான் இந்த கட்டுப்பாடு, இந்த ஒழுக்கம், இந்த ரகசியம். இந்த கற்புக்குள்ளே எப்படி இருக்கிற ரகசியங்கள் அடங்கியிருக்கோ அதுபோல் இந்த மாங்கல்யத்துக்குள் நமக்கு இருக்கிற இந்த குங்குமத்துக்குள்ளும் அடங்கியிருக்கு. இவ்வளோ விஷயங்களை நம்ம பார்க்கும்போது சில நிர்பந்தங்கள் எப்படி ஒரு நடிகம், ஒரு நாடகம், ஒரு சினிமான்னு வரும்போது அவங்க விதவையாக நடிக்கிற ஒரு கேரக்டர் சொல்லுவாங்க கிராமத்தில், நாய் வேஷம் போட்டால் கொலைச்சி தானே ஆகணும். இதுலேயே எல்லாமே அடங்கிடுது. அப்போது தொழிலுக்காக சில விஷயங்கள் தர்மத்தை அப்போ கூட அந்த மாங்கல்யத்தை துணிக்குள்ளே மறைச்சிக்கலாம். மார்பகத்தை திறந்து காட்டுறது இல்லையே, அந்த மாங்கல்யம் மறைச்சி தானே இருக்கும். குங்குமத்தை வேணால் அழிச்சிட்டு மறுபடியும் நமக்கு அது பிராசித்தமாக ஒரு தெய்வ குங்குமத்தை நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அந்த மெட்டியும் குங்குமமும் நம்ம நினைக்கிறோமே, இதெல்லாம் நம்ம ஒரு பெண்களுக்கான தற்காப்பு. அதை பார்க்கும்போது இந்த பெண் திருமணமானவள்ன்ற ஒரு அடையாளத்தை நம்ம காட்டுது. நெற்றியில் குங்குமம் இருக்கும்போதே அவள் பக்தியானவள், இல்லத்தரசின்றது நமக்கு அடையாளமாக காட்டுது. நம்ம வாயில படித்து சொல்ல தேவையில்லையே. இந்த அடையாளங்கள் நம்ம தற்காப்பாக உதவும் இல்லையா? ஒரு கத்தியை விட ரொம்ப முக்கியமாக நமக்கு அடையாளமாக ஒரு அரணா நிற்கும் இல்லையா? ஆகையால் சில சந்தர்ப்பங்கள்ன்றது விதிவிலக்கு இருந்தாலும் அதை மறைபொருளாக நம்ம மனசுக்குள்ள உடலுக்குள்ள மறைத்து வைப்பது நம்முடைய கடமை. அதை வெளிப்படுத்துவது நமக்கு அரண், ஒரு காவல். இவ்வளோதான் விஷயம். அதனால் இது புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா நிச்சயமாக அது தற்காப்பாக இருக்கும். நம்முடைய சனாதானத்திற்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்ம இல்லறத்துக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இதெல்லாம் கலந்து யோசிங்க. ஒவ்வொரு பெண்களும் யோசிக்க வேண்டிய விஷயங்கள், ஒரு ஒரு கணவன்மார்களும் யோசிக்க வேண்டிய விஷயங்கள். அது இது எல்லாமே இவ்வளோ ஆயிரம் அழுத்தமாக நம்ம சொன்னாலும் உங்களுடைய நம்பிக்கைக்கும் உங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கும் நீங்கள் யோசித்து முடிவு எடுக்கிற விஷயங்கள். அப்படி யோசித்து நல்ல முடிவு எடுக்கும்போது அது நல்ல விளைச்சிகளே தரும். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா வழிகளும் வளங்களும் வழங்க பிரார்த்திக்கிறோம். ஆசீர்வாதம்.